ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், பாரதிய ஜனதாவின் ஆர்ப்பாட்டம், பாரதிய ஜனதாவின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தாமரை தொண்டனின் ஆர்ப்பாட்டம், தாமரை தொண்டனின் ஆர்ப்பாட்டம். ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. மதுரை மேயரே, மதுரை மேயரே, மதுரை மேயரே, மதுரை மேயரே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. தனியா இருந்தா வீட்டுல கொள்ளை, தனியா இருந்தா வீட்டுல கொள்ளை, கூட்டா சேர்ந்தா வீட்டு வரி கொள்ளை, கூட்டா சேர்ந்தா வீட்டு வரி கொள்ளை. ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு. ஓர் அணியில் தமிழ்நாடா, ஓர் அணியில் தமிழ்நாடா, ஓர் அணியில் ஊழலா, ஓர் அணியில் ஊழலா. கம்யூனிஸ்ட் கட்சியே, கம்யூனிஸ்ட் கட்சியே, கம்யூனிஸ்ட் கட்சியே, கம்யூனிஸ்ட் கட்சியே, கள்ள மௌனம் காரணம் என்ன? கள்ள மௌனம் காரணம் என்ன? கம்யூனிஸ்ட் கட்சியே, கம்யூனிஸ்ட் கட்சியே, கள்ள மௌனம் காரணம் என்ன? வைகோ அண்ணன் எங்கே போனாரு? வைகோ அண்ணன் எங்கே போனாரு? திருமா அண்ணன் எங்கே காணோம்? காங்கிரஸ் கட்சி காணாம போச்சு, காங்கிரஸ் கட்சி காணாம போச்சு. திருமா அண்ணன் காணாம போனாரு. வைகோ ஐயா எங்கே போனாரு? இருநூறு கோடி ஊழல்ல, இருநூறு கோடி ஊழல்ல யார் யாருக்கு என்ன பங்கு? யார் யாருக்கு என்ன பங்கு? ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தாமரை தொண்டனின் ஆர்ப்பாட்டம், தாமரை தொண்டனின் ஆர்ப்பாட்டம். பாரதிய ஜனதாவின் ஆர்ப்பாட்டம், பாரதிய ஜனதாவின் ஆர்ப்பாட்டம். ஆட்சிக்கு வருவதற்கு ஆர்ப்பாட்டம், ஆட்சி மாற்றத்திற்கான ஆர்ப்பாட்டம். பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு.
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்!